நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்தார் ட்ரம்ப் அப்படின்னு பார்க்கப்படுது. மோடிஜிக்கும் அமெரிக்காவோட ட்ரம்ப்புக்கும் இடையே இப்போ ஒரு பெரிய ஆயில் கேம் போயிட்டுருக்கு. அதாவது அது ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ வந்து சூடு பிடிக்க போகுது அப்படின்னு பார்க்கப்படுது. India should stop Russian oil purchase அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. இல்லை அப்படின்னா நாங்கள் நூறு சதவீதம் டேரிஃப் போடுவோம், அதிக டேரிஃப் அவர் மேலே போட போகிறோம் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. சரி, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து அதிக எண்ணெயை வாங்குது அப்படின்றத பார்க்கலாம். அது போக இந்த டேரிஃப் போட்டால் நமக்கு எதனா பாதிப்பு இப்போவும் மீண்டும் வருமா அப்படின்றத பார்ப்போம். உண்மையிலேயே உக்ரைன் வார்க்காக தான் நம்ம மேலே ட்ரம்ப்பு டேரிஃப் போடணும் அப்படின்ற மாதிரிலாம் முடிவெடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு, இல்லை அதனுடைய உள்நோக்கம் வேறு எதனா இருக்குதான்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, முதல்ல இந்த ட்ரம்ப் கொடுத்த மிரட்டல் என்ன அப்படின்னு பார்ப்போம். ட்ரம்ப் வந்து இன்றைக்கி என்ன பண்ணார் அப்படின்னா, அவருடைய அந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன் ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டே வந்து, பொதுவாக ஒரு இப்போலாம் என்ன பண்ணுறாருன்னா, ரீசெண்டாக பறந்துக்கிட்டே தான் மீட்டிங்கில் வந்து அட்டன் பண்ணுறாரு, இந்த ப்ரெஸ்ஸுக்கெலாம் வந்துட்டு இன்டர்வியூ கொடுக்குறாரு. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கூட ஒரு நாலஞ்சு அல்லக்கைகள், எப்போவுமே அவரை பற்றி பெருமையாக பேசக்கூடிய நாலஞ்சு அல்லக்கைகள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மிரட்டல் எடுத்திருக்காரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரொம்ப கோபமாக பேசியிருக்காரு. அமெரிக்கா வந்துட்டு எவ்வளோ சொல்லியும் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வாங்கிட்டே இருக்காங்க நிறுத்தாமல். மோடி வந்துட்டு ஒரு நல்ல மனுஷன்தான், அவர் என்னோட ஃப்ரெண்டு, ஆனால் அவர் பண்ணுறது வந்து எனக்கு சந்தோஷம் தரலை. இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து இரு மலிவு விலையில் எண்ணெயை வாங்குறத நிறுத்தணும், மோடி வந்து என்ன சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். இல்லைனா நான் இந்தியா பொருட்கள் மேலே போடுற வரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் உயர்த்துவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டலை ட்ரம்ப் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போது இந்த வெனிசுலா அண்ட் அமெரிக்காவோட பிளான் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் தான் அவர் சுறுசுறுப்பாக நிறைய வேலைகளில் ஈடுபடுறாரு அப்படின்னு பார்க்கப்படுது. வெனிசுலாவில் இப்போ வந்து ஆட்சி மாறிடுச்சு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அங்கே இருக்கிற இந்த எண்ணெய் கிணறுகள் எல்லாமே அமெரிக்காவோட கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கிற இந்த ரீஃபைனரிஸ் எல்லாமே வந்து வெனிசுலாவில் இருக்கிற அந்த ஹெவி க்ரூட்னு சொல்லுவாங்க, இந்த எண்ணெய்களை வந்து சுத்திகரிக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்குது, டிசைன் பண்ணுது. அதாவது கனடாவிலையும் சரி வெனிசுலாவும் சரி இங்கே இருக்கக்கூடிய ஆயில் எல்லாமே வந்து ஹெவி க்ரூட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அமெரிக்காட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஷெலே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான எண்ணெய் தான் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதை வந்து அவங்களே சுத்திகரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த ஷெலே ஆயில்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். இது ஒரு வகையான படிவு பாறைக்குள்ளே இருக்கக்கூடிய, அதாவது இந்த ஷெலே ராக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இதுக்கு நடுவில் வந்து இது சிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சாதாரண எண்ணெய் கிணறு மாதிரிலாம் வந்து இது ஒரு இடத்துல தேங்கிலாம் இருக்காதாமா, பாறைக்குள்ள சின்ன சின்ன துவாரங்களில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நேராக பூமிக்குள்ளே வந்து ஓட்டையை போட்டு அப்புறம் பாறைக்கு இடுக்கில் வந்துட்டு பக்கவாட்டத்தில் துளையிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அந்த ஓட்டைக்குள்ளே வந்து தண்ணி, மணல் மற்றும் சில கெமிக்கல்லாம் வந்து பயங்கர வேகத்தில் வந்து செலுத்துவாங்களாமா. அதுக்கப்புறம் அந்த வேகத்தில் வந்து பாறைகளில் வந்து விரிசல் ஏற்படும் சொல்லப்படுது. அந்த விரிசல் வழியாக பாறைக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த எண்ணெய் வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அப்படியே பைப் மூலியமா மேலே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு டேபிள் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷெலே ஆயிலுக்கும் அப்புறம் வந்து சாதாரண ஆயிலுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் மாதிரி பூமிக்கு அடியில் இருக்கும் நார்மல் ஆயில்ஸ். இந்த ஷெலே ஆயில் பார்த்தீங்கன்னா பா நான் சொன்ன மாதிரி இந்த பாறைக்கு அடியில் தான் வந்து சிக்கிட்டு இருக்குன்னு பார்க்கப்படுது. இதை எடுக்கக்கூடிய முறை என்னன்னா அப்படியே நேராக தொலையை போட்டு பம்ப் பண்ணி எடுத்துருவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாறையை உடச்சி, அதாவது இந்த ஃப்ராக்கிங்லாம் பண்ணி அதுக்கப்புறம் எடுப்பாங்கன்னு சொல்லப்படுது. விலை வந்து பார்த்தீங்கன்னா இது எடுக்கிற செலவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணுறதுனால இதை எடுக்கிற செலவு அதிகமாகுதுன்னு பார்க்கப்படுது. சுற்றுச்சூழலை பொறுத்த வரைக்கும் இது வந்து பாதிப்பு கம்மியாகும்னு சொல்கிறோம். இதில் வந்து நிலத்தடி நீர் பாதிப்பு மற்றும் நிலநடுக்கம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பாறைகள்லாம் அதிகமாக உடச்சி இவங்க ப்ராசஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது என்ன விஷயம்னா அமெரிக்கா என்ன நினைக்குது, நாங்கள் வெனிசுலா எண்ணெயை வந்து வச்சுக்கிறோம், ஏன்னா அந்த நாட்டை வந்து இவங்க பிடிச்சிட்டாங்க, அந்த எண்ணெயெல்லாம் இப்போ அவங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போது இந்த அமெரிக்கன் ஆயிலுக்கும் ரஷ்யன் ஆயிலுக்கும் இருக்கக்கூடிய விலை டிஃப்ரென்ஸை நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரியும் ஏன் அவங்க இதை நம்ம தலையில் கட்ட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அமெரிக்கா ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் டாலர்லேருந்து ஃபிஃப்டி எயிட் டாலர் வரைக்கும் விற்கிது ஒரு பேரலோட விலை. அதாவது நம்ம நாட்டு மதிப்படி நாலாயிரத்தி எண்ணூறுவாலேருந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் அவங்க விற்கிறாங்க. ரஷ்யன் ஆயில் பார்த்தீங்கன்னா ஐம்பது டாலர்லேருந்து ஐம்பத்தோரு டாலர். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மதிப்படி நாலாயிரத்தி இரநூறுலேருந்து நாலாயிரத்தி முந்நூறுபா தான் வந்து வருது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஏன் இந்த விலையோட வித்தியாசம் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், இந்த உக்ரைன் போர் காரணமாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து ரஷ்யா மேலே வந்து தடை விதிச்சாங்க. அதனால ரஷ்யா என்ன பண்ணுது, தன்னோட ஆயிலை வந்து இந்தியாவுக்கு ஒரு பேரலுக்கு கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு டாலர் வரைக்கும் நேரடியாகவே தள்ளுபடி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால தான் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஆயிலை வாங்குறோம். ஆனால் இந்த அமெரிக்காவோட ஷெலே ஆயில் விலை வந்து முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தெட்டு ரேஞ்சில் இருக்குது. இதை எடுக்கிறதுக்கு ஆகிற செலவே வந்து அதிகம்ன்றதுனால இதை உங்களால் கம்மி பண்ணி விற்கவும் முடியாது அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் ட்ரம்ப் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, ரஷ்யா ஆயிலை நீங்கள் விட்டுட்டு எங்களோட இந்த ஆயிலை வாங்குங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு தான் வந்து இந்தியாவுக்கு அவர் ப்ரெஷர் வைக்கிறாரு. அதாவது என்னதான் வந்து உக்ரைன் வாருக்கு நம்மளுடைய மணி வந்து ஃபியூல் பண்ணுது அவர் சொன்னாலும், ஆனால் உள்நோக்கம் அது கிடையாது, அவரோட ஆயிலை நம்ம வாங்கணுன்றது தான் அப்படின்னு இங்கே பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம இப்போ ஒரு எல்என்ஜி டீலுமே அவங்ககிட்ட போட்டோம், அதில் ரொம்ப சந்தோஷமும் அடைஞ்சாப்புல. இப்போ மீண்டும் அவர் இந்த வெனிசுலா பிடிச்சனோடனே இந்த விஷயத்துக்கு அவர் வந்துட்டாரு அப்படின்னு பார்க்கப்படுது. தரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ரஷ்யாவோட இந்த உரால்ஸ் ஆயில் வந்து நம்ம ஊர் சுத்திகரிப்பு ஆலைகள் இருக்கு இல்லையா, அந்த ரீஃபைனர்ஸ், இதுக்கு ரொம்ப ஏற்றதா இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் இந்த அமெரிக்காவோட ஆயிலை வந்து நம்ம மற்ற ஆயில் கூட கலந்து தான் வந்து பிளண்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க. சுருக்கமாக பார்க்கும்பொழுது ஒரு பேரல் ரஷ்யா ஆயில் வாங்குறது மூலியமா இந்தியாவுக்கு வந்துட்டு அமெரிக்கா ஆயிலை விட சுமார் ஐநூறுலேருந்து அறுநூறு ரூபாய் வரை நமக்கு மிச்சமாகுது அப்படின்னு பார்க்குறோம். இந்தியா ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் பேரலில் வந்துட்டு வாங்குது அப்படின்னு பார்க்கப்படுது. இது நமக்கு பல கோடி ரூபாய் லாபத்தை நம்ம நாட்டுக்கு கொடுக்குது. சரி, ரஷ்யன் ஆயில் ஏன் இந்தியா இன்னும் விடலை இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா நமக்கு தெரியும், இந்த ட்ரம்ப் வந்து ஏற்கனவே பயங்கர மிரட்டல் வந்து விட்டுருந்தாரு.
நவம்பர் மாதத்தில் இந்தியாவோட ரஷ்யா எண்ணெய் இறக்குமதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதத்தோட உச்சத்தையே தொட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு நாளைக்கு சுமார் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் பேரல் வந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம் பார்க்கப்படுது. இந்த ரிலையன்ஸ் ஜாம்நகரில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் ரீஃபைனரி இவங்க தான் வந்து மிகப்பெரிய ஒரு சுத்திகரிப்பு ஆலை இந்தியாவில் இருக்கிறது, கவர்மெண்ட் ஓண்டை விட. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வாங்குறாங்கன்னு பார்க்கப்படுது. ஈவன் கவர்மெண்ட் கம்பெனிகள்ஸ் எல்லாமே நம்ம வாங்கி இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா இது நமக்கு ரொம்ப ரொம்ப மலிவான விலையில கிடைக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்தியாவுக்கு இப்போ என்ன பிரச்சனை, வரி வந்து உயருமா அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஐம்பது பர்சன்ட்லேருந்து நான் நூறு பர்சன்ட் வரைக்கும் வரி போட போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. நிஜமாவே இது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ ட்ரம்ப் அதிகமாக வரி போடுறாருன்னே வச்சுப்போம், அமெரிக்காவில் கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் மருந்துகள் வந்து இந்தியாவிலேருந்து தான் போகுதுன்னு பார்க்குறோம். அங்கே இருக்கிற தொண்ணூறு பர்சன்ட் டாக்டர் எல்லாருமே இந்திய மருந்துகளை தான் வந்து எழுதி தராங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதில் வரி போட்டாங்கன்னா அமெரிக்க மக்களுக்கு தான் அது வந்து மிகப்பெரிய நஷ்டம். நமக்கும் நஷ்டம் ஆகும், பட் அவங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம் அப்படின்னு பார்க்கப்படுது. ரெண்டாவது இந்த செமிகண்டக்டர் அண்ட் டெக்னாலஜி, அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்க கம்பெனிகள் வந்து இந்தியாவில் கோடிக்கணக்கில் முதலீடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. வரி போட்டால் அவங்களுக்கே தான் அது பாதிப்பு. மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், எல்லா கம்பெனியுமே அதிகமாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஈவன் வந்து இந்த ஏஐ ஹப்புக்கெல்லாம். ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கப்படுது. மோர் தென் இந்தியா அவங்களுக்கும் அது பாதிப்பு அப்படின்னு பார்க்குறோம். அதனால் ட்ரம்ப்போட இந்த மிரட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெத்து வெட்டு தான் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்திய பிரதமர் அலுவலகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை சாதாரணமாலாம் எடுத்துக்கல. இப்போ எல்லா எண்ணெய் நிறுவனங்கள்கிட்டையும் அவங்க ஒரு டேட்டாவை கேட்டிருக்காங்க. வாரம் வாரம் எவ்வளோ ரஷ்ய எண்ணெய் வந்து நீங்கள் வாங்குறீங்க, எவ்வளோ அமெரிக்க எண்ணெயை வாங்குறீங்க. ஏன்னா அமெரிக்கா நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம். நான் சொன்னோம் இல்லையா, எல்என்ஜி பெரிய டீலே நம்ம அமெரிக்காட்ட போட்டிருந்தோம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இது எதுக்கு அப்படின்னாக்கா பின்னாடி அமெரிக்கா கூட இந்த ட்ரேட் டீல் நம்ம பேசும்பொழுது எப்படி இருந்தாலும் ஒரு டீல் நம்ம போட்டு தான் ஆகணும். ஏன்னா அமெரிக்கான்றது ஒரு வல்லரசு நாடு, நிறைய நாடுகள் அவங்களுக்கு அடிமையாக இருக்காங்க ஸ்டில் இன்டெரக்டாக. ஸோ வேறு வழி இல்லாமல் நாமளும் அவங்க கூட கொஞ்சம் சாதகமாக போகணும். அப்போ நமக்கு பேசுறதுக்கு டேட்டா பாயிண்ட் வேணுன்றதுனால நம்மளோட கவர்மெண்ட் வந்து இந்த டேட்டாலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அமெரிக்காவுக்கு அவங்க ஆயிலை கண்டிப்பாக விற்று தான் ஆகணும். நமக்கு நான் லாபம் எங்கே கிடைக்குதோ அங்கே தான் நம்ம வாங்கணும். இந்த ஆயில் கேமில் யார் ஜெயிக்கிறாங்கன்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொதுவாக இந்த அமெரிக்கா எப்பவுமே என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஒரு விஷயத்தை திணிக்கிறதுக்காக அவங்கள வந்து கெட்டவங்களா மாற்றி காமிக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அப்படிதான் இப்போ வந்து இந்தியாவை என்ன சொல்லுதுன்னா இந்த உக்ரைன் வாருக்கு வந்து ஃபியூல் பண்ணிட்டு வராங்க, இவங்க ஃபண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுது. இப்போ அதே உக்ரைன் வார் நம்ம ரஷ்யா கிட்ட எவ்வளோ எண்ணெய் வாங்குறோமோ அதே அளவுக்கு அவங்ககிட்ட எண்ணெயை நம்ம வாங்கணும் அப்படின்னா இந்த ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வாயை முட்டு கப்பிச்சுக்குன்னு இருப்பார் அப்படின்னு பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இந்த ட்ரம்ப் மிரட்டல் மிரட்டல் வந்துட்டு எந்த அளவுக்கு சாத்தியமாகும் நமக்கு தெரியல. ஏற்கனவே மிரட்டினதுக்கு இந்தியா வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல, அடிபணிவும் கிடையாது. ஸ்டில் நம்ம ரஷ்யனால வாங்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இது ஒரு இண்டிபெண்டன்ட் கண்ட்ரி, நம்மளோட டிசிஷன் நம்மளோட நாட்டு மக்களுக்கான நலன் என்னவோ அதை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இந்த விஷயத்தில் உங்களோட கருத்தை நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.